மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய கலையரங்கம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தொகுதி அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடமணிப்பாக்கம் பொற்பணங்கரணை பகுதியில் உள்ள பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான கலையரங்கம் கட்டி தரக்கோரி பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏழு புள்ளி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு இடங்களில் பதினைந்து புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் கலையரங்கம் கட்டுமான பணியை மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மருத்துவர் ரங்கராஜன், அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் சந்திரபாபு மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அக்கா.
பாட்டி பின்னாடி வாங்க. பாட்டி பின்னாடி சொல்லுங்க. ஆ.
சரிங்க, இங்க பாருங்க. எல்லாம் கேட்டு கேட்டு தான்.
லட்டு அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு. பொய்யில நான் பேச மாட்டேன். பிடிக்காது.